தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இனிமே பொருட்களுக்கு பதிலாக பணம் வழங்க இருக்கிறதா அறிவிப்பு வெளியாயிருக்கு. யாருக்கெல்லாம் பணமாக கொடுக்க போகிறாங்க, எதன் காரணமாக கொடுக்குறாங்க அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க, எப்போ இருந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றது அனைத்துமே இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்களும் ஈஸியாக வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ரேஷன் விநியோக முறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர தயாராகி இருக்கிறாங்க. அதில் இனி ரேஷன் பொருட்களை பெற விரும்பாத பயனாளர்களுக்கு அதற்கு மாற்றாக நேரடியாக பண உதவியை தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் அரிசி அல்லது கோதுமை போன்ற உணவுப் பொருட்களாக வழங்கப்பட்ட மானியத்தை இனி நேரடியாக பயனாளிகளின் வங்கி கணக்கில் பணமாக அனுப்ப மத்திய அரசு முடிவெடுத்திருக்காங்க. இந்த புதிய முறையில் உணவுப் பொருட்களை பெறுவதா அல்லது அதற்கு இணையான பணத்தை பெறுவதா என்பது பயனாளிகளே முடிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயனாளிகளின் வங்கி கணக்கா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உதவியுடன் தான் இந்த இ ரூபாய் என்ற டிஜிட்டல் வவுச்சர் மூலமாக அரசு வந்து அறிமுகப்படுத்த இருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு மாதந்தோறும் இந்த இ வவுச்சர் அப்படின்றது அனுப்பப்படும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மானிய தொகை நிர்ணயிக்கப்படும். இந்த வவுச்சரை பயன்படுத்தி உணவுப் பொருட்களையும் வாங்கலாம். ஸோ இந்த இ வவுச்சரை பயன்படுத்தி நீங்கள் ரேஷன் பொருட்களாகவும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைனா ரேஷன் பொருட்கள் தேவையில்லாதவர்கள் இந்த இ வவுச்சரை பணமாக மாற்றி நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய திட்டத்தை எதற்காக கொண்டு வராங்க அப்படின்னா அரசு செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கும் போலி ரேஷன் அட்டைகளை ஒழிக்கிறதுக்கும் ஊழலை தடுக்கிறதுக்காகவும் தான் இந்த ஒரு புதிய முறையை கொண்டு வர இருக்காங்க. இப்போது பார்த்தீங்கன்னா சண்டிகர், புதுச்சேரி, தாத்ரா நகர் ஹவேலி, மகாராஷ்டிரா இந்த மாதிரியான சில பகுதிகளில் மட்டும் இந்த டிபிடி ரேஷன் திட்டம் அப்படின்றது சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. இது ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா இது வரைக்குமே நூற்றி பதிமூணு கோடிக்கு மேல் மானிய தொகை வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் எதிர்காலத்தில் நம்ம தமிழ்நாடு முழுவதும் எங்குமே வந்துட்டு இந்த திட்டத்தை தான் கொண்டு வர இருக்கிறதா அறிவிப்பு வெளியாயிருக்கு. கூடிய சீக்கிரமே இந்த திட்டத்தை அமலும் படுத்த இருக்காங்க மத்திய அரசு. இந்த திட்டம் வந்துருச்சு அப்படின்னா ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து வேலை இழக்கும் அபாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய பொருட்கள் வைத்து தான் நிறைய மக்களோட வாழ்வாதாரமே இருந்துட்டு வந்துட்டுருக்கு.
அவங்க வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் பணமாக பெற்றுப்பீங்களா, இல்லை ரேஷன் பொருட்களாகவே வாங்கிப்பீங்களா அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.